வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நிறைய விஷயங்கள். முதல்ல வந்து முதன்மையானவருக்கு அஷ்டமத்து சனி. ரெண்டாவது விஷயம், திடீர்னு வந்து சபரீசன் அவர்கள் வந்து தூத்துக்குடி போகிறாரு. அங்கே ஏற்கனவே கனிமொழி அவர்கள் பொறுப்பாளர். இவர் பல பேரை சந்திச்சுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பெரிய புகைச்சல். இன்னொரு பக்கம் ஐயா, சசிகலாமா, ஓபிஎஸ் இவங்களுக்கெல்லாம் பின்னால் ஃபண்டு கொடுத்து பெரிய அளவுக்கு திமுக ஒரு லாபி பண்ணிகிட்டு இருக்காங்க. கூட்டணி கணக்கு அப்படிங்கும்போது இன்றைக்கி காங்கிரஸ் வந்து ஒரு முடிவு பண்ணிடுச்சு, சீக்கிரம் வந்து நீங்கள் வந்து குழுவை போடுங்க அப்படின்ட்டு நேற்று சொன்னது உங்களுக்கு தெரியும். உடனடியாக 22ஆம் தேதிங்கிறாங்க. அப்போ cenotaph ரோடில் நடக்கக்கூடிய உள்கட்சி விஷயம் என்ன, இந்த 22ஆம் தேதி அப்படிங்கிறத இன்றைக்கி திமுக ஏன் அறிவித்தது, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி வந்து எடப்பாடியை மிரட்டிடுச்சின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்றைக்கி திமுக மிரட்டு மிரட்டு மிரட்டுன்னு காங்கிரஸ் மிரட்டி கொண்டு இருக்கிறது. இதான் இன்றைக்குடைய நிலவரம். அப்போ முதல்வருடைய வீட்டுடைய செய்தி என்ன பேசுவோம். முதன்மையானவருக்கு அஷ்டமத்து சனி நடப்பதால் தை மாதம் முடியும் வரையில் முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம் என cenotaph ரோட்டின் ஆஸ்தான ஜோதிடர்கள் ஆலோசனை சொல்லியிருக்கிறார்களாம். ஏற்கனவே பல்வேறு நெருக்கடிகள் இருக்கும் நிலையில் எதற்கு வம்பு என குழு அறிவிப்பை தள்ளி போடுவதாக தகவல். தை முடிந்து வரும் அமாவாசைக்கு பிறகு குழு குறித்த அறிவிப்பு வெளியாகலாம். இதற்கிடையே சீட் குறித்து கூட்டணி கட்சி தலைவர்களிடத்தில் மேலிடத்து ஐயப்ப பிரமுகர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவர் தான் நம்பர் 3 சீனியர் மாண்புமிகுகளும் பேசி சரி செய்கிறார்களாம். மில்க் இன்சிய பிரமுகர் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கும் பேச்சுவார்த்தை குழுவில் தங்க தலைவியும் சின்னவரும் இடம்பெறுவார்கள் என்பது அறிவாலய வட்டாரம். உடல்நிலை காரணத்தால் குழுவில் தன் பெயரை போட வேண்டாம் என வேலூர் பெரியவர் சொல்லிவிட்டார். அவங்களுக்கு தெரியும், இப்போ கூட ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகியிருக்கார். நேற்று வந்து கீழே விழுந்துட்டார் அவர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து என்ன நடக்க போகிறது? அதாவது போன தடவை வந்து இது வந்து இதை பற்றி பேசுவோம், அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் பேசிட்டு வந்துடுவோம். போன தடவை வந்து இடைத்தேர்தல் நடக்கும்போது நம்ம ஈரோடு கிழக்கில் பார்த்தீங்கன்னா சபரீசன் அவர்கள் நேரடியாக போய், ஏன்னா ஐயப்ப பிரமுகர் அப்படின்னா மக்களுக்கு தெரியும், இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிடுவோம். அவங்க போய் அவர் வந்து முதலியார் சங்க பிரமுகரெல்லாம் பார்த்து உங்களுக்கு நாங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தரோம் அப்படின்னு ஓட்டு கேட்டு ஜாதி சங்கத்தை உள்ளே கொண்டு வந்தது சபரீசன் அவர்கள் தான். இப்போவும் தூத்துக்குடிக்கு வந்து 2 நாளாக அங்கே தான் முகாமிட்டு நிறைய பேர்கிட்ட கேட்டுட்ருக்கார். இப்போ என்ன சிக்கல்னா, தூத்துக்குடி ஏற்கனவே தூத்துக்குடி நெல்லை கில்லை எல்லா ஊர்லேயும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் கனிமொழி அவர்கள் தான் பொறுப்பாளர். இப்போ நெல்லையில் அப்பாவு கோஷ்டியும் கிரகம்பெல் கோஷ்டியும் 2 பேரையும் அவ்வளோ சண்டை போட்டுட்டு இருந்தவங்கள 2 பேரையும் சமாதானம் பேசி இப்போ தான் சமாதானத்தை முடிச்சு வச்சுருக்காங்க கனிமொழி. தொகுதியில் கேட்ட வரைக்கும் நிறையா இடத்துல வந்து பிரச்சனை இருந்ததெல்லாம் சால்வ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எல்லாமே சால்வ் பண்ணி பிரச்சனை இல்லாமல் கனிமொழி அவர்கள் வச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு இன்றைக்கி சபரீசன் போய் அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய பிரமுகர்களை சந்தித்து பேசினா அது கனிமொழிக்கு வைக்கப்பட்ட செக். இதே போல் தான் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் போய் நான் ஆய்வு பண்ண போகிறேன்ட்டு நம்ம இவர் உதயநிதி அவர்கள் கிளம்பினார். 2-3 ஊருக்கு போனார். அவர் ரெண்டாவதாக போன ஊர் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. தூத்துக்குடி எம்பிஆர் கனிமொழி.
அப்போ கனிமொழி அவர்கள் தொகுதியை போய் இவர் ஆய்வு பண்ணுறார், அத்தையோடைய தொகுதியில். இது பிடிக்காமல் கனிமொழி அவர்கள் அவங்க அம்மாவுடைய உடல்நலம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் போனது உங்களுக்கு தெரியும். அந்த கூட்டத்தில் கலந்துக்கல. அப்போ என்னென்னா, இன்றைக்கி கனிமொழி அவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு மருமகனும் மகனும் முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் டெல்லியில் வந்து சோனியா காந்தியை சந்திக்கிறதுக்கு முத முதல்ல போனது வந்து சபரீசன் தான், கூட்டணி பேச்சுவார்த்தை. அவரால் முடியலன்னா அடுத்து கனிமொழி அனுப்புகிறாங்க. இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுகவில் உட்கட்சி பிரச்சனைன்னு சொல்லுவோம்ல, அடித்தடி சண்டை நடக்குது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த தடவை திமுக தோத்ததுன்னா குடும்பத்தில் பெரிய அளவுக்கு பிரச்சனை வரும். நம்ம சொல்லுவோம்ல, திமுக அடுத்து வந்து யார் தலைவராக இருப்பாங்கிற ரேஞ்சுக்கு போகும்பொழுது அதான் இன்றைக்கி திமுகவுடைய நிலவரம். இன்னொரு பிரச்சனை சிஎம் பிரச்சனை. இப்போ ஏன் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை குழு போடாமல் திமுக தவிர்த்துட்டு இருக்கு? எல்லாரும் சொன்னாங்க, இல்லை இல்லை பேச்சுவார்த்தை குழு போட்டோம்னா இப்போவே வந்து காங்கிரஸ் பிச்சுக்கிட்டு போயிடும் அப்படின்னு பயம்னு சொல்கிறாங்க. உண்மையான காரணம் வந்து ஜோதிடர்கள் கேட்டால் வந்து நாங்கள் பகுத்தறிவு அப்படிங்கும்போது திமுகவுடைய பகுத்தறிவு, திமுகவுடைய அந்த ஜோசியம் இதெல்லாம் உங்களுக்கு எப்படின்னு தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு ஒரு யாகம் நடந்தது உங்களுக்கு தெரியும். அது யார் நடத்தினானா ஐயப்ப பிரமுகர் தான் நடத்தினார். அதனால் மக்கள்லாம் வெளியேற்றப்பட்டார்கள். அதனால் இந்த யாகம் பண்ணிட்டா தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எப்படி சொல்கிறது செய்வினை கீவினை எல்லாம் போயிருமா. இப்போ என்ன சிக்கல்னா, செய்வினை வச்சது எதிர்கட்சி இல்லையா, அது இவங்க தான். அப்போ அது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துர்கா அவர்கள் போய் இந்த ஒட்டகத்துக்கு இது பண்ணதெல்லாம் யாகம் பண்ணதெல்லாம் ஒரு ஃபோட்டோலாம் வந்திருக்கும். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய தேர்தலை எப்படியாவது ஜெயிக்கணும். அப்போ குடும்பத்தில் இருக்கவங்க யாகம் கீகம் அந்த மாதிரி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மருமகன் பணம் கீணம் அந்த மாதிரி விஷயம், தேர்தலில் எப்படியும் தன்னை ஆதரவாளருக்கு சீட்டு வேணும்னு உதயநிதி. எப்பயுமே அரண்மனைகள் அதிகாரம் இருந்தால் பஞ்சாயத்து நடந்தே தீரும். எந்த வீடும் தப்பிக்கிறது இல்லை. உங்களுக்கு வந்து நம்ம லாலு பிரசாத் யாதவ்லேருந்து சொல்கிறீங்க, முலாயம் சிங் யாதவ்லேருந்து சரி, நம்ம சரத்பவார், உத்தவ் தாக்கரே, இப்படி எல்லா மாநிலங்கள்லேயும் அதிகாரமும் அன்புமணி ராமதாஸ் முக்கியமானவரே சொல்லாம விட்டோமே. அப்போ பணம், தினகரன் சசிகலா, பணம் இருந்தால் அங்கே பஞ்சாயத்து வந்தே தீரும். பணம் எல்லை மீறி ஒரு அளவு இருந்தால் பரவாயில்ல, ஒரு அளவுக்கு மீறி இருக்கிறதுனால பஞ்சாயத்து வந்தே தீரும். சொல்லுவாங்கள்ல, நீங்கள் வந்து ரொம்ப புத்தாலித்தனமாக ஊரெல்லாம் அடித்து உலையில போட்டு நிறையா சம்பாரித்து வைப்பீங்க, அது உங்களுக்கு கைக்கு நிலைக்காது. இப்போ நேற்று சிஎம் சொல்கிறாருல, ரஜினியோடைய பஞ்சு டைலாக் சொல்கிறார், கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காதான், கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது, நிலைக்காது. இது என்ன வரி? கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காதா? இப்போ இவங்களுக்கெல்லாம் கிடைக்கிறது கஷ்டப்படாமல் தானே கிடைக்குது. இந்த வார்த்தையே தப்பு. நீங்களே சொல்லுங்கள், கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காதுங்கிறது உண்மையா? நிறைய பேர் கஷ்டப்படாமல் தம்பிகள் வந்து இப்போ பல கோடிக்கு வாட்ச் கட்டுறாங்க. இது எத்தனை வருஷமாக இதையே சொல்லிகிட்டு இருப்பீங்க? கேட்டால் அது கலிகாலங்க.
கஷ்டப்படுறது நிலைக்காதான். இத்தனை வருஷம் முதலமைச்சர் ஆண்டு அனுபவிச்சிட்டாரு, நிலைக்காது நிலைக்காதுன்னு சொல்லிட்டு மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன் சொல்கிறோம்னா இதெல்லாம் ஒரு டைலாக்னு சொல்கிறாரு. கேட்டால் விஜயை பார்த்து சினிமா டைலாக் பேசுகிறேன்னு சொல்லிட்டு இவர் எங்கேயும் சினிமா டைலாக் தான் பேசிகிட்டு இருக்கார். ஏன் கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? இது சினிமா டைலாக்லாம் வேறு என்ன நமக்கு ஒன்றும் புரியல. அப்போ முதல்வர் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இப்போ பார்த்துருப்பீங்க, இப்போ முதல்வர் நிறைய பேர்ட்ட இன்டர்வியூவில் பேசுகிற மாதிரி நம்பி நாராயணன் பேசுகிறார், உங்கள் வயசு என்ன, அவர் 86ங்கிறது. முதல்வர் போய் நேரடியாக ஒரு நெறியாளராக கலந்துக்கிட்டு உரையாடினார். இன்னொன்று வைபு வித் ஸ்டாலின். இப்படி முழுக்க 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 இந்த யூடியூப்பில் வீடியோ போடுற ஒரு கண்டென்ட் என்ன சொல்லுவாங்களே, கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ரொடியூசராக அந்த மாதிரி ஆகிட்டார் இப்போ அவர். அப்போ முதல்வர் வந்து காங்கிரஸ் இந்த இத்தனை கட்சிகள் கதறி கொண்டிருக்கிறது எதுக்கு? ஒரு பக்கம் காங்கிரஸ் வந்து கைவிட்டு போயிருமோ அப்படிங்கிற நிலைமை முதல்ல திமுகவுக்கு இருந்தது, நமக்கு தெரிஞ்சு அப்போ இல்லைன்னு சொன்னோம். இப்போ இன்னும் உறுதியாயிடுச்சான். திமுகவுக்கு தெரிஞ்சு போச்சு, காங்கிரஸ் மேலிடத்துல தகவல்லாம் வந்திருக்கும் அவங்களுக்கு, காங்கிரஸ் நம்மளோட தான் இருக்குது. அதனால தான் உடனே இந்த குழு போட்டது. ஏன்னா செல்வ பெருந்தகை வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பார்ல, தலைவரே ரொம்ப பிரச்சனை ஆகிட்டு இருக்குது, ராகுல் காந்தி ரொம்ப கோபமாக இருக்கார், இப்படியே போச்சுன்னா நீங்கள் குழுலாம் அமைக்கலைன்னா புட்டுட்டு போயிட்டாலும் போயிடுவாங்க. ஏன்னா அவர் தான் காங்கிரஸ் கட்சியில் இருந்தாலும் ஒரு திமுக உடன்பிறப்பு தான், நேற்றே சொல்லியிருப்பார். டக்குன்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் குழு போடுறார். அப்போ இப்போ ஓரளவுக்கு முடிஞ்சு போச்சு, பிரச்சனை முடிஞ்சு, காங்கிரஸ் வந்து இங்கே தான் வரப்போகுது. இப்போ திமுகவுடைய அடுத்த திட்டம் என்ன? ஓபிஎஸ், சசிகலா, ராமதாஸ் வைக்கக்கூடிய டிமாண்ட் என்ன? நீங்கள் தனியாக நில்லுங்க, 60 தொகுதி நிற்கிறீங்களா, எல்லாத்துக்கும் நாங்களே பணம் சப்ளை பண்ணுறோம். ஐயா ஓபிஎஸ் சசிகலா நில்லுங்க, பின்னாடி நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். இவங்கெல்லாம் சேர்ந்து ஓபிஎஸும் சசிகலாவும் தென் மாவட்டத்தில் முக்குளத்தூர் ஓட்டை வாங்கட்டும், வட மாவட்டத்தில் ஐயா ஓட்டை பிரிக்கட்டும், அதிமுக காலி ஆகட்டும், நம்ம ஜெயிக்கட்டும். இதுதான் திமுகவுடைய பிளான். நீங்கள் சொல்கிறேன் இவ்வளோ ஈஸியாக வந்து பிஜேபி உங்களை ஜெயிக்க விட்டுருமார் சார்? கரெக்டு தான். சசிகலா அவர்களும் ஓபிஎஸும் நாங்கள் பொங்கி எழுவோம் அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, நாங்கள் பொங்கி எழுவோம்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா முங்கிடுவாங்கிற மாதிரி சசிகலாவுடைய இப்போ இருக்க வீடே கேஸில் இருக்குது. பல லட்சம் கோடிக்கு மதிப்புள்ள உள்நாட்டு வெளிநாட்டு எல்லா முதலீடுகளும் இன்றைக்கி வந்து வருமான வரைக்கும் இடி, ஃபெர்ரா கேஸ், ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. இதை விட்டுட்டு சசிகலா அவர்கள் ஆதரவாளருடன் போட்டுருவாங்களா கூட்டம்? பிஜேபி விட்டுருமா அதை? அதனால் சசிகலா அவர்களையும் ஓபிஎஸ்ஸையும் என்ன பண்ணணுங்கிறது பிஜேபிக்கு தெரியும். திமுக ஒரு கணக்கு போட்டுட்ருக்கு. எழுதி வைத்துக் கொள்ளுங்க, இந்த தேர்தலுங்கிறது ஒரு போர், இதுவரை தமிழகம் கண்டிராத ஒரு போர். இது வந்து எப்படியும் ஜெயிக்கணுங்கிற திமுகவுடைய வேலையை பார்த்தீங்களா? கேட்டால் வந்து தொடர்ந்து மாநாடு மாநாடு மாநாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா இடைக்கால பட்ஜெட், இடைக்கால பட்ஜெட்டை நிறைய அறிவிப்பு கொடுப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான் 10 லட்சம் கோடி கடன் வச்சுருக்கீங்க ஐயா, இதில் எந்த ஆட்சி வந்தாலும் நம்ம நடு ரோட்டில் தான் நிற்க போகிறோம். இதில் பழனிசாமி அவர்கள் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஃப்ரீ பஸ்ஸுன்ட்டார். இப்போ திமுக சொல்லியே ஆகணும், எல்லாருக்கும் ஃப்ரீ பஸ் சொல்லிடுவாங்க. மார்ச் மாதத்துலேருந்து எல்லாத்துக்கும் ஃப்ரீ பஸ்ப்பா. அவர் பஸ்ஸில் டிக்கெட் எடுக்க வேணாம், எடுக்கவே வேணாம் சார், டிக்கெட்டு முடிஞ்சு போச்சு.
அப்படியே நமக்கு சொல்லி ஒன்றிய அரசும் அப்படியே ரயில்வே டிக்கெட் ஃப்ரீன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்கள் ரயில்லையும் இலவசமாக போகலாம், பஸ்லேயும் இலவசமாக போகலாம். கொஞ்ச நாள் அது வந்துடும் பொழுது எல்லாமே இலவசம். அப்புறம் யார் பாதிக்கப்படுறா? நடுத்தர மக்கள். என்ன நம்ம ஏற்கனவே சொத்து வரி உயர்வு எல்லா உயர்வும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இன்னும் தமிழகம் எங்கேயோ கொண்டு போயிடும், அவ்வளோதான். வேறு என்ன சொல்கிறதுன்னு புரியல. அப்போ குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னொரு பக்கம் தேமுதிக வந்து இப்போ திடீர்னு வந்து அதுக்கு ஒரு மவுஸ் ஏறிடுச்சு. ஏன் அங்கேருந்து இது அதிமுகவிலேருந்து கொஞ்சம் பேரத்தை அதிகப்படுத்தி விட்டார்களாம். அதனால் இப்போ வந்து திமுக கொடுக்குற பேரத்துக்கு ஒத்துக்க மாட்டுறாங்கன்னு அது ஒரு பிரச்சனை. அதனால் நமக்கு தெரிஞ்ச இந்த பிரச்சனைலாம் பண்ணிவிட்டு அநேகமாக திமுக இந்த தடவை எந்தெந்த இடத்துல வலுவாக இருக்கோ அங்கெல்லாம் திமுக நிற்கும் பொழுது ஏற்கனவே நல்ல ஸ்ட்ராட்டஜி தான். உங்களுக்கு தெரியும், நம்ம 2019 எல்லா தொகுதியிலையும் திமுக ஜெயிக்குது. ஒரே ஒரு தொகுதி நம்ம தேனியில் மட்டும் EVK இளங்கோவும் தோக்குறார். இப்போ காங்கிரஸுக்கு கொடுக்குற தொகுதியெலாம் வேஸ்ட்டு. குறிப்பாக இங்கே சட்டமன்ற தேர்தலே கூட பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் நிற்கக்கூடிய தொகுதியில் வந்து காங்கிரஸ் ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பிஜேபிக்கு அதே தான். ஏன்னா இப்போ திமுக அதிமுக நின்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க, அது வேலை பார்ப்பாங்க. காங்கிரஸ்லேயும் பிஜேபிலையும் அவ்வளோ ஆள் இல்லை, வேலை பார்க்க மாட்டாங்க. அப்போ அதிமுக என்ன நினைக்கும், நம்ம பிஜேபிக்கு கொஞ்சம் சீட்டு கம்மியாக கொடுப்போம். திமுகவை தான் நினைக்கும். திமுக இப்போதைய கணக்கு 173 ப்ளஸில் நிற்கணும், உதயசூரியன் நிற்கணுங்கிறது அவங்களுடைய பிளான். மற்றபடி மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி வந்து இவ்வளோ அலங்கோலமான ஆட்சி நடந்து கொண்டு இருக்கும்போது திமுக ஜெயிக்கும் நான் நினைக்கல. என்ன நினைக்கிறாங்க, விஜய் ஓட்டை பிரிப்பார், ஈஸியாக ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு பிஜேபி விட்டுற முடியுமா அப்படின்னா அதுதான் ஒரு பெரிய, இன்னும் வந்து இடி சிபிஐலாம் உள்ளே இறங்கலை. இறங்காது அப்படின்னு நான் உறுதியாக நம்பலை. கண்டிப்பாக இறங்குறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இறங்கி இவங்களை வந்து செக்கு வைக்காமல் இந்த தேர்தலை பிஜேபி சந்திக்காது. அப்படி சந்தித்தால் அது திமுகவுக்கு அதான் நான் சொன்னோம், ஏப்ரல் மாதம் நம்ம வந்து மார்ச் எண்டில் வந்து ஒரு பேசினா சரியாக வரும் இந்த தேர்தலை பற்றி. அப்போ தான் நம்ம எல்லா இடி சிபிஐலாம் உள்ளே வந்திருக்கோம். மற்றபடி முதல்வருக்கு இன்றைக்கி கொடுக்கப்பட்ட விஷயம் பட்ஜெட், இடைக்கால பட்ஜெட்டில் இன்னும் நிறைய அறிவிப்புகள் வரும். அந்த அறிவிப்புகளை தாண்டி அடுத்து வந்து நம்ம கொடுக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை, அதுக்கப்புறம் ஏற்கனவே இருக்குது பணம், இதை வச்சு ஜெயிச்சிடலாங்கிற ஒரு மெகா கணக்கை போட்டுட்ருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், நினப்பு தான் பொழப்பு கெடுக்கிற மாதிரி தொகுதியில் நீங்கள் இருக்கீங்க, எவ்வளோ விஷயத்தை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து காங்கிரஸ் திமுக மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுது. அதை கூட பெரும்பாலான ஊடகங்கள் கண்டுக்காமல் இன்னும் எடப்பாடி அடிமைன்னு சொல்லிட்டு இருக்கிறது நியாயமாங்கிறது தான் நம்ம கேள்வி. இப்போ நேற்று நடந்த அந்த சேகர் பாபு அடியாரெல்லாம் அனுப்பி அடிக்க வச்சாங்கன்னு டிவிக்கு, அது ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ இன்றைக்கி திமுக எங்கே போய் கொண்டிருக்கிறது? அதாவது அதிகார யுத்தத்தில் இன்றைக்கி திமுக அல்லாடி கொண்டிருக்கிறது. சபரீசன் அவர்கள் தூத்துக்குடி போனதை இன்றைக்கி திமுகவில் இருக்கக்கூடிய கனிமொழி ஆதரவாளர்கள் எப்படி நினைப்பாங்க? ஏற்கனவே கனிமொழியை ஓரம் கட்டி வச்சுருக்காங்க, இன்னும் பிரச்சனை. அப்போ ஏற்கனவே மகன் இருந்தார், இப்போ மருமகன் உள்ள வந்துட்டார், மருமகன் வேறு எம்பி ஆகிறார். சொல்ல முடியாது, எலெக்ஷனுக்கு முன்னாடி மருமகன் எம்பி ஆக்குவாங்களா பின்னாடி ஆக்குவாங்களான்னு. ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி ஆக்கணும், அது ஒரு பேக் ஃபயர் ஆயிரும், எல்லாரும் குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சிங்கிறாங்க. அதெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் யோசிப்பார். இன்றைக்கி இழுத்துக்கோ பறிச்சுக்கோங்கிற நிலைமையில் தான் இருக்குது நிலவரம். அதனால் திமுக தடுமாற ஆரம்பித்து விட்டதுனே சொல்லலாம். தொடர்ந்து நம்ம ஆதரவு கருத்துக்களை சொல்லிருக்கோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.